ஏற்புரையாற்றுவார்கள். அதற்கு பிறகு எங்களுடைய திராவிட குடும்பத்தினுடைய செல்லப்பிள்ளை அன்பு மகள் நர்மதா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். வில்வம் அவர்களுக்கு பிறகு அனைவரும் அமர்ந்து செவிமடுத்து உணவருந்தி செல்லுமாறு பணிபோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஐயா மாண்புமிகு செல்வம் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்துவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகம் வந்து ஒரு 25 புத்தகம் தான் விற்பனைக்கு கொண்டு வந்தது. அந்த புத்தகத்தை கொடுத்து விட்டு சொன்னாரு, ஒரு 10 புத்தகம் 15 புத்தகம் விற்கும், மிச்சத்தை மீத 10 புத்தகம் இருந்தா கொண்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப அவர் தான் இப்ப கொண்டுட்டு வர்ற மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட 25 புத்தகங்கள் வந்த புத்தகம் 25 விற்பனை ஆயிடுச்சு. ஒரு 15 புத்தகத்துக்கு பணம் வேற கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 10 பேரு புத்தகம் வேணும்னு வந்தாங்க, ஆனா கொடுக்க முடியாத ஒரு சூழல். அப்படி அந்த பணம் புத்தகம் வேணும் அப்படின்னு இப்ப வந்தவங்க நம்ம இங்கேயே கூட நம்ம வாட்டரை கொடுத்துட்டா கூட ஒரு நாள் 2 நாள்ல அந்த புத்தகத்தை நம்ம கையில சேர்த்துடலாம். அந்த புத்தகங்கள் வந்து எதிர்பாராத அளவுக்கு இந்த அளவுக்கு வெற்றி அப்படின்னா அந்த புத்தகத்தோட எழுத்து அது ஒரு காரணம் கிடையாது. இதுல வந்து ஒரு 54 மகளிருடைய வாழ்க்கை வரலாறு அதுல இடம்பெற்றிருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மண்டபத்துல காலையில நுழைஞ்ச உடனே நம்ம அரங்கநாயகி அம்மா முதல் ஆளா உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்துல பெருவளப்பூர் லீலா அம்மா உட்கார்ந்துருக்காங்க. அரங்கநாயகி அம்மா கையை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி அழுதுட்டாங்க. பக்கத்துல லீலா அம்மா ஆல்ரெடி அழுதுகிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருமே எதுவுமே வார்த்தைகள் பேசல, அழுதுகிட்டு இருந்தாங்க. எனக்கும் அழுக வந்துருச்சு. அவங்க எதுவும் பேசல, எதுக்காக அழுதாங்க, என்ன காரணம், எதுவும் இப்போ வரைக்குமே என்னன்னு தெரியல. அப்ப அந்த அளவுக்கு ஒரு உணர்வு மிக்க கொள்கை மிக்க ஒரு மகளிரை இந்த திராவிடர் கழகம். இந்த 54 பேருங்கிறது ஒரு அடையாளம் தான். நம்ம என்ன எடுத்தோம்னா நூற்றுக்கணக்கான பேரை தொடர்ந்து இந்த மாதிரி எடுக்கக்கூடிய அளவிற்கு இருக்கு. இந்த நேரத்துல தமிழ்நாட்டுல நிறைய பேரு இருக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே இருக்கிறாங்க. இது ரொம்ப இயல்பா நடந்த ஒரு விஷயம் தான். இது வந்து ரொம்ப திட்டமிட்டு மகளிர் பூராத்தையும் எடுக்கணும் அப்படின்லாம் ரொம்ப திட்டமிட்டு நடந்ததுல ரொம்ப இயல்பா நடந்த விஷயம்தான் இந்த அளவுக்கு வந்து முடிஞ்சிருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா இந்த மகளிர் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன போது எந்தெந்த மாவட்டத்துல மகளிர் இருக்காங்க அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு பட்டியல் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன போது அந்த பட்டியலை உருவாக்கி கொடுத்தவர் இங்க இருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஜெயக்குமார் அவர்கள்.
அதுல ஐயா சொன்ன மாதிரி ஒரு சிலர் வந்து இல்ல இல்ல நானா பேட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க. அது அவங்க எதை நினைச்சு சொன்னாங்கன்னு தெரியல. இன்னும் சில பேரு பேட்டி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட விஷயம் செய்தி இல்லை அப்படின்லாம் சொன்னவங்க இருக்காங்க. பரவாயில்ல, செய்தி இருக்கா இல்லையான்னு நான் வீட்டுல வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு. இது எல்லாமே ரொம்ப இயல்பா. சில பேர் பேட்டி கொடுக்கும் போதே ஒரு மாதிரி ரொம்ப சோர்வா, வீட்டுல என்ன சமைச்சாச்சா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, துணியை காய போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பேட்டி கொடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா எல்லாம் முழுசா வந்த போது, செய்தித்தாள்ல வந்த போதுதான் ஐயோ நான் அந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டேனே, இந்த விஷயத்தை விட்டுட்டேனேன்னு பதறின போது அது ஒண்ணும் பண்ண முடியல, பேப்பர்ல வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம சித்தார்த்தன் ஐயா சொன்னாங்க, வில்வம் புத்தகம் வெளியிட்டிருக்காரு. நான் வெளியிடல புத்தகம், முழுக்க முழுக்க நம்மளுடைய திராவிடர் கழக மகளிரை எழுதுனது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு. அது விடுதலையில வந்துச்சு. விடுதலையில வந்ததை புத்தகமாக்கியது ஆசிரியர் தான். இது வந்து ஒரு திராவிடர் கழக வெளியீடு. இந்த புத்தகம் வந்து திராவிடர் கழகம் தான் வெளியிட்டுச்சு. இதுல என்ன ஒரு சிறப்புனா, ஒரு 500 புத்தகம் முதல்ல வந்து போட்டாங்க இந்த புத்தகத்துல. ஏன்னா 300 ரூபா, 302 ரூபா பக்கம், 302 பக்கம் இருக்கு, 300 ரூபா விலை. விலை கொஞ்சம் கூடுதலா இருக்கிறதுனால ஒரு 500 புத்தகம் போட்டாங்க. அது 500 புத்தகம் அன்னைக்கே வித்துருச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சித்தார்த்தன் ஐயா மும்பையில இருந்தவங்க ரொம்ப காலம். மும்பையில பெரியார் பாலான்னு ஒரு தோழர் இருக்காரு. அவரு 100 புத்தகம் எனக்கு மும்பைக்கு அனுப்பிச்சு விடுங்க, நான் மும்பையில இருக்கக்கூடிய நம்ம இயக்க மகளிர், பொதுவான மகளிர் எல்லாருக்கும் நான் ஒரு நிகழ்ச்சி வச்சு 100 மகளிருக்கு நான் இலவசமா கொடுக்கணும்னு 100 புத்தகம் வாங்கிட்டாரு. இந்த புத்தகத்தை வெளியிட்ட அமைச்சர் TRB ராஜா, நான் ஒரு 100 புத்தகம் வாங்கிக்கிறேன்னு அவர் ஒரு 100 புத்தகம் வாங்கிட்டாரு. அந்த 500 புத்தகம் முடிஞ்சிருச்சு. மீதம் ஒரு 500 புத்தகம் போன வாரம் வெளியிட்டாங்க. அதுல ஒரு 200 புத்தகங்கள் விற்பனை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னா அதுல 54 பேருடைய அந்த அளவிற்கான, இப்ப சொன்ன பாத்தீங்களா, மண்ணச்சநல்லூர்ல நம்ம அம்மா அரங்கநாயகி அம்மா, இந்த லீலா அம்மா, அவங்களுடைய கண்ணீர் அப்படிங்கிறது அது எதற்கான கண்ணீர்னு நமக்கு தெரியல. தஞ்சாவூர்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வச்ச பொழுது மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அமர்சிங் அவங்களுடைய துணைவியார் அவங்க கலைச்செல்வி, அவங்க ஒரு வார்த்தை மேடையில எந்திரிச்சு சொன்னாங்க, என் பேட்டி வந்துருச்சு பத்திரிகையில, நான் ஒரு 100 வருஷம் வாழுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மகிழ்ச்சியுடைய வெளிப்பாடு. அப்ப இன்னைக்கு இந்த தமிழ்நாடு வந்து ரொம்ப சிறப்பா இருக்குன்னு நாம சொல்றோம்ல, இந்த சிறப்பா இருக்கிற இந்த தமிழ்நாட்டை உருவாக்கியதுல 50 விழுக்காடு ஆண்களுக்கு பங்குனா 50 விழுக்காடு பெண்களுக்கு பங்கு. ஆனா அது நமக்கு பெருசா ஐயா ஜெயக்குமார் அவர்கள் சொன்னதை போல ஆண்களை வந்து நம்ம நிறைய ஓரளவுக்கு நிறைய எழுதியிருக்கோம். நம்ம தமிழ் சுடர் ஐயா, நம்ம போலீஸ் காலனியில முன்னாள் காவலர், தமிழ் காவலர் இப்ப பாத்தீங்கன்னா இப்படிதான் சல்யூட் அடிப்பார் ஐயா. சாதாரண இயக்கத்துக்காரங்க கூட அப்படி அவங்களை பற்றி கூட நம்ம எழுதியிருக்கோம். ஆண்களை பற்றி நம்ம நிறைய எழுதியிருக்கோம். ஆனா மகளிரை பத்தி எழுதுனதே இல்லை. அதனால ரொம்ப இயல்பா எழுத ஆரம்பிச்சு அவங்க எழுதுனதுக்கு அப்புறம் தான் நம்ம தேன்மொழி அம்மாவை போய் பேட்டி எடுக்கிறேன், நாளைக்கு வர்றேன்னு சொன்னேன். அப்ப விடுமுறை நேரம் அவங்க பேரன் வீட்டுல இருந்துருக்காரு. இந்த அம்மா அவங்க பேரன்ட்ட போய் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிப்பா என்னை பேட்டி எடுக்க வராங்கன்னு சொன்ன உடனே நான் போறதுக்கு அடுத்த நாள் மதியம் வரைக்கும் அவங்க பேரன் அவங்க அப்பத்தாவை ஓட்டிக்கிட்டே இருந்திருக்கேன். என்ன உன்னையவா பேட்டி எடுக்க வராங்க, உனக்கு என்ன இருக்கு பேட்டி எடுக்கிறதுக்கு அப்படின்னு ஜாலியா. அப்ப பேரன் பேத்திகளுக்கு நம்மளுடைய அப்பத்தா ஆயாவுடைய வரலாறுலாம் என்னங்கிறத இந்த விடுதலையின் வாயிலாக தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பா இருந்திருக்கு. அதே மாதிரி பிள்ளைங்களும் அவங்க அவங்க பிள்ளைங்க என்னவா ஒண்ணு நம்ம அம்மா வந்து வா நீ போ அப்படின்னு ரொம்ப உரிமையா போமா நீ வாமா நீ அப்படின்பா. அப்பானாதான் வாழை சுருட்டிக்கிட்டு இருப்போம், ஏன்னா அப்பா கம்ப வச்சுக்கிட்டே இருப்பாரு. அம்மாவை ரொம்ப உரிமையா பேசுவாங்க எல்லாரும். அப்ப என்னமா உன்னே போய் பேட்டி எடுக்கிறாங்கன்னு நிறைய வீடுகள்ல மகளும் மகனும் கேலி பண்ணி கிண்டல் பண்ண விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஆனா அம்மா வந்து ஒருத்தர்கிட்ட உட்கார்ந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு பேட்டிங்கிற வடிவத்துல உரையாடுறாங்க, பேசுறாங்கன்னா அவங்களுக்கு ஆச்சரியம் தாங்கல. நம்ம அம்மாட்ட இவ்வளவு விஷயம் இருக்கா, நம்ம 25-30 வருஷமா அம்மா கூட இருக்கோம், அம்மா நம்மகிட்ட எதுவுமே சொன்னது இல்லையே அப்படின்னு வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் அவ்வளவு ஒரு வியப்பு. அது பேப்பர்ல வந்து இன்னைக்கு புத்தகம் வந்த போது இன்னைக்கு எல்லாரும் அவங்களுடைய ஆயாவையும் அம்மாவையும் வந்து இன்னைக்கு தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு நிலை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சூழல் இயல்பா உருவாகி அவங்கள்ட்ட போய் உட்கார்ந்து பேசி. இப்ப நம்ம அரங்கநாயகி அம்மாவே இருக்காங்க. எனக்கு என்ன தெரியும், அந்த அம்மாவை 20 வருஷமா தெரியும். என்ன தெரியும், அவங்க பேரு அரங்கநாயகின்னு தெரியும், வேற எதுவுமே அவங்கள பத்தி தெரியாது. உடம்பு சரியில்லைன்னா ஆட்டோல வருவாங்க, இல்லைன்னா பேருந்துல, இது மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்படி ஒரு சூழல் வந்து வீட்டுல போய் உட்கார்ந்து பேசியதற்கு பிறகுதான் அவங்க வாழ்க்கைக்கு பின்னாடி எவ்வளவு வலி இருக்கு, வேதனை இருக்கு. அதை கூட நான் இந்த நேரத்துல எடுத்து சொல்ல விரும்பல. அவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கு. இருந்தாலும் கருப்பு சேலையை கட்டிட்டு வந்து இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் சமூகத்துக்கு வந்து நிக்கிறாங்கன்னா அதனால அவங்களுக்கு என்ன பயன் இருக்கு? நான் இதை விட உடச்சு சொல்றேனே, அவங்க கணவர் இறந்துட்டாங்க, 3 பிள்ளைங்க, 3 பிள்ளைங்களும் இறந்துட்டாங்க. வாழ்க்கையில வேற என்ன இருக்கு சொல்லுங்க, வேற என்ன இருக்கு? எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? நம்ம வீட்டுல ஒரே ஒரு சின்ன இழப்பு வச்சுக்கிருவோம், அது மரணம் கூட இருக்க வேண்டாம், வேற எந்த இழப்பா இருக்கட்டும். வெளியில நம்ம எங்கேயாவது போவோமா, யார்ட்டையாவது சிரிச்சு பேசுவோமா, ஏதாவது நடைமுறையில எப்படி இருக்கும்? ஒரு திராவிடர் கழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மகளிரை ஏன் நம்ம இப்படி தூக்கி கொண்டாடணும் அப்படின்னு கேட்டா, அவங்க எல்லாவற்றையும் இழந்த பிறகு முதல் நாள் கல்யாணம் ஆகுது, அடுத்த நாள் கல்யாணம் ஆகி மாட்டு வண்டியில போய்கிட்டே இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரு திராவிடர் கழகம்னா என்ன, பெரியார்னா என்னன்னு அவர் பாட்டுக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாரு. இப்பெல்லாம் கார்ல போறாங்க பொண்ணு மாப்பிள்ள, இந்த அம்மா வந்து மாட்டு வண்டியில போயிருக்காங்க, மாட்டு வண்டியில அவர் ஆரம்பிச்சுட்டாரு. அடுத்த நாள் காலையில இந்த அம்மா தாலியை கழட்டி கையில கொடுத்துச்சு.
அப்பேற்பட்டவங்க இன்னைக்கு இவ்வளவு இழப்புகளை கடந்தும் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்க, முதல் ஆளா நன்கொடை கொடுக்குறாங்க, இவ்வளவு ஒரு சமூகத்துக்கு இவ்வளவு ஒரு உறுதுணையா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதனால என்ன பயன் இருக்கு சொல்லுங்க. அதே மாதிரி அவங்க லட்சுமி அம்மா இருக்கட்டும், அவங்க பாலராஜ், அவங்க நம்ம திருவெறும்பூர் பக்கத்துல போலீஸ் காலனி, போலீஸ் குடியிருப்புல இருக்கிறவங்க, ஒரு மிகச்சிறந்த அவங்களும் ஒரு பாடகர், பக்கத்துல இருக்கக்கூடிய தேன்மொழி அம்மாவும் ஒரு பாடகர். அதுக்கு பக்கத்துல நம்ம அரியலூர் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய பேரே இந்திரா காந்தி, ரொம்ப கம்பீரமா 2 பெண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை வந்து பைனான்ஸ் சொல்லக்கூடிய வட்டி கடையை வச்சு அவங்க வந்து ஒரு பெண்ணு வட்டி கடையை வச்சு நடத்தணும்னு சொல்லி ஒரு சொந்த தொழில் வச்சிருக்கிறாங்க. ஒரு மகளை மருத்துவரா ஆக்கி இருக்கிறாங்க. ஒரு மிக நம்ம வந்து குறைவா படிச்சிருக்கலாம், இந்த மகளிர், நம்ம மகளிர் குறைவா படிச்சிருக்கலாம், குறைந்த அனுபவம் இருக்கலாம், பொருளாதாரம் பிள்ளைகளுக்கு குறைவா சேர்த்து வச்சிருக்கலாம். ஆனால் கல்வியிலையும் சுயமரியாதையும் பகுத்தறிவையும் அள்ளி அள்ளி தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்ததுல நம்ம மகளிரை விட வேற யாரும் சிறந்தவர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மகளிருடைய ஒரு பகுதி தான் அந்த 54 பேருங்கிறது ஒரு பகுதி தான். இந்த மகளிருடைய எல்லா விஷயத்தையும் நம்மளுடைய முதல்வர் செந்தாமரை, முனைவர் செந்தாமரை மேடம் அவங்க வந்து எல்லா ரொம்ப எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. எந்த குறிப்பும் இல்ல, விறுவிறுன்னு எல்லாத்தையும் ரொம்ப டிசிஸ் பண்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ரொம்ப வியப்பா இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பா செஞ்ச நம்ம வாத்தியார் ஐயா ஒன்னே ஒண்ணு செஞ்சிருக்காங்க. எனக்கு அதுல ஒரு பெரிய சந்தோஷம். எல்லாத்துக்கும் பொன்னாடை போர்த்திக்கிட்டே வந்தாங்க சிறப்பு விருந்தினர்னு. அதுல அவங்களுடைய துணைவியார் அம்மா குழந்தை தெரச்சா இருக்காங்க, அவங்களுக்கு விட்டுட்டு வந்துட்டாங்க, நம்ம வீட்டுக்காரங்க தானே பாத்துக்கிறோம்னு. உடனே ஜெயக்குமார் ஐயா மிரட்டி போடுங்கன்னு சொல்லவும், அதான் இந்த இயக்கத்தோடைய சிறப்பு. இவங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் அவங்க துண்டு போர்த்துனாங்களான்னு தெரியல, இன்னைக்கு ஒரு துண்டை போர்த்தி வரலாற்றுல இடம் பெற்றாச்சு. அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தரையும் பாராட்டக்கூடிய, ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு குடும்பமா இருக்கக்கூடிய இந்த அமைப்பு தான் இந்த திராவிடர் கழகம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அந்த நூல் அப்படிங்கிறது ஒவ்வொருடைய வரலாறை உள்ளது. மலர்கொடி, நம்ம தஞ்சாவூர்ல இருந்து அம்மா மலர்கொடி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரியில செவிலியரா, உயர் தலைமை செவிலியரா இருந்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த அந்த அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலயும் இருக்க நம்ம கருப்பு சேலை கட்டிட்டு போயிட்டாலே அவ்வளவு சீக்கிரம் விட்டுற மாட்டாங்கல்ல. இன்னைக்கு கூட திருமணத்துல ஏதாவது சின்னதா கருப்பு புள்ளி இருந்தா கூட ஐயோ கருப்பு புள்ளி இருக்கு, என் வாழ்க்கையை நாசமாக்கிற, எனக்கு அந்த சேலை வேணாம்னு சொல்ற சூழல் இன்னைக்கு இருக்கு. இவங்க வேற எந்த கலரும் இல்லாம முழுக்க கருப்பாவே வேணும்னு சொல்லி கருப்பு சேலையை கட்டி இன்னைக்கு இந்த தமிழ்நாடு இந்த அளவுக்கு இருக்குன்னா இவங்களுடைய உழைப்பு. இன்னைக்கு இந்த சட்ட எரிப்பு பத்தி எல்லாம் சொன்னாங்க. சட்ட எரிப்புல பெண்கள் வகுப்புக்குள்ள கர்ப்பிணியா உள்ளுக்குள்ள சிசு இருக்கு, உள்ள போய் ஜெயில இருந்தாங்க. சின்ன குழந்தையோட போய் ஜெயில போயிருந்தாங்க. 10 வயசுல ஜெயில போயிருந்தாங்க, 80 வயசுல ஜெயில போயிருந்தாங்க. யாரு? எல்லாம் பெண்கள் தான், எல்லாம் இந்த திராவிடர். அதனால இவங்களுக்கு என்ன பயன்? ஒரு பயன் இல்லை. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு இந்திய அளவுல உலக அளவுல மிக சிறப்பா இருக்குன்னா, இந்த மிகச்சிறப்பான தமிழ்நாட்டிற்கு ஒரு 50 விழுக்காடு பெருமை அல்லது அதுக்கு கூடுதலாவே வச்சுக்கோங்க, அந்த பெருமை இந்த திராவிட இயக்க மகளிருக்கு இருக்கு. அவர்கள் அனைவரையும் பாராட்டி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திய ஐயா அவர்களை பாராட்டி இங்கே நம்மளுடைய மாவட்ட தலைவர் மற்றும் நம்மளுடைய அம்பியா கணேசன் அவர்கள், தேவ நர்மதா இங்க வந்திருக்காங்க. அவங்க சென்னையில இருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு பேச்சாளர். அவங்க கூட என்னைய பேட்டி எடுக்கலான்னு கேட்டாங்க. ஒரு 40 வருஷம் பொறுத்துக்கமா, 65 வயசானவங்க எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நம்மளுடைய நண்பர்கள். அதே மாதிரி ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, நம்ம தமிழ் இந்தியாவுல பொறுத்த வரைக்கும் குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து வெளிநாடுகள்ல வந்து கூட்டா தொழில் செஞ்சா நிறைய ஜெயிப்பாங்க. அது வந்து அந்த புள்ளி விவரம் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டுல தனியா தொழில் செஞ்சாதான் ஜெயிக்க முடியும். கூட்டு தொழில் வந்து வெற்றி பெற்றதா பெரும்பாலான புள்ளி விவரம் கிடையாது. ஆனா மிகப்பெரிய வியப்பு ஆச்சரியம் வந்து ஐயா வால்டேர் அவர்கள் அவர்களோட துணையா இருக்கக்கூடிய இன்றைக்கு 3 பேர் வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய தொழிலை இன்றைக்கு வரைக்கும் கூட்டா செய்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று, அந்த வெற்றியை நமக்கு எப்படி தெரியும்? ஜெயக்குமார் ஐயா சொன்ன மாதிரி யார் யார் பணக்காரங்கிறது நமக்கு தெரியாது. வீடை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், காரை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், வேற என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் இவங்க வந்து பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்குன்னு ஒவ்வொரு மாதம் மாதம் அரசாங்கம் இன்னைக்கு 1000 ரூபாய் போக்குவரத்து கட்டணம் அந்த மாதிரிலாம் இன்னைக்கு கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இதற்கெல்லாம் வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த திராவிட இயக்க சிந்தனை, அவங்க அப்பா வழி வந்த சாதனை. அவங்க கூட இணையா அம்மா குழந்தை தெரசாவும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த அளவுக்கு சிறப்பா பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும்.